அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து Flipkart இல் வந்து ஒரு கேமரா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதாவது ஸ்பை பென் கேமரான்னு ஒன்று, நார்மல் குள்ளது ஒரு மினி குள்ளே தான். அந்த பாக்ஸ் வந்து இன்றைக்கி தான் நம்ம வந்து Flipkart லேருந்து டெலிவரி பண்ணாங்க. பாருங்கள், அந்த பாக்ஸ் தான் நம்ம வந்து இப்போ கையில் வச்சுட்ருக்குறோம். பாருங்கள், இந்த பாக்ஸுக்குள்ளே தான் அந்த வந்து பென் கேமரா இருக்குது. இந்த பென் கேமரா வந்து நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணி அந்த பென் கேமரா எப்படி இருக்குது, அது வந்து எப்படி வேலை செய்யுது, உண்மையிலேயே நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்து தானா அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஸோ அங்கே பாருங்கள், முதல்ல வந்து நம்ம வந்து இந்த பாக்ஸை பிரிக்க போகிறோம். அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், பாக்ஸை எப்படி போட்டிருக்காங்கன்னு இந்த Flipkart லேருந்து. நம்ம காசு கொடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தா அதுக்கு ஒரு தரம் இல்லாத பாருங்கள் பா அட்டைப்பெட்டியை போட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே எங்கே டேமேஜாக வேறு இருக்குது இந்த பக்கம். இன்னும் ரொம்ப நைஸாக இருக்குங்க இந்த பாக்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நம்ம உள்ளே இருக்க பொருள் வந்து டேமேஜ் ஆயிரும். சரி, இதனால் நம்ம என்ன பண்ண முடியும், அவங்ககிட்ட வந்து பார்சல் பண்ணி நம்மளுக்கு டெலிவரியும் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து இப்போ அதை வந்து கொஞ்சமாக பிரித்து பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு சைடில் இருக்க அந்த இதை வந்து கொஞ்சமாக நம்ம இதை கத்தி ஒன்று சின்ன வச்சுக்கிறோம், அதை வச்சு அறுத்துக்கணும். பாக்ஸ் ரொம்ப நைஸாக இருக்குதுங்க. சீக்கிரமாக தண்ணி போட்டாலே அது வந்து இதாயிரும் போல இருக்குது. பாருங்கள், உள்ளே தான் அந்த ஸ்பை பென் கேமரா இருக்குது. நம்ம இதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து இன்றைக்கி தான் வந்தது. பாருங்கள், இதை நம்ம பிரித்து பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலே நல்லா ஒர்க் ஆகுதா, நல்லா பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான பொருள் தானா அப்படின்ட்டு. ஓ, இங்கே ஓப்பன் பண்ணோம். ஓகே, இங்கே பாருங்கள், உள்ளே தான் இருக்குது கரெக்டாக. ஒரு டேட்டா கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க சார்ஜ் பண்ணிக்கு. அது போக பென் இருக்குது. அது போக அதுக்கான கேட்லாக் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. கேட்லாக்குனாங்க இங்கேங்க ஒன்றுமே இல்லைங்க, வெறும் சீட்டு துண்டு சீட்டு மட்டும் தான் இருக்குது. இந்த இங்கே பாருங்க, இந்த கொசுவை பிடிச்சி த தள்ளுவாங்க பாருங்க, அது மாதிரி இருக்குது. மெதுவாக போட்டு உலக்கையில் இடிக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் ஒன்றுமே இல்லை. சரி, இதை விட்டுரும். நம்ம இந்த பென் கேமரா பார்க்கணும். சார்ஜ் கேபிளாக நல்லா இருக்குதான்னா ஓகே, ஓரளவு சார்ஜ் கேபிள் நல்லா இருக்குது. பென்னு வந்து பாருங்கள், நம்ம நார்மலாக நம்ம பென்னு எழுதுவோம்ல நோட்டில் வச்சு அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் எந்த ஒரு வித்தியாசமே இல்லை. பாருங்கள், கேமரா இருக்குது, எதுவுமே தெரில. இதை வந்து எப்படின்னா பாருங்க, அப்படி நம்ம வந்து கலத்திக்கலாம் தனியாக. இதை மட்டும் வரும். இது நம்ம அப்படியே லூஸ் பண்ணோம் அப்படின்னா பாருங்கள், அப்படியே தனியாக வந்து வந்துடும். பாருங்கள், இது நம்ம தனியாக வந்துடலாம். வழக்கம் போல் இது இப்போ எழுதிக்கலாம். இதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கேமராவே அடங்கியிருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பின்னாடி வந்து சார்ஜ் போடக்கூடியது இந்த கே இது சுருவி. அதுபோல் கீழே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மெமரி கார்டு போடக்கூடியது. மெமரி கார்டு வந்து நம்மளுக்கு வந்து இதில் இன்க்ளூடிங் கிடையாது, நம்ம தனியாக தான் பார்த்தீங்கன்னா வாங்கணும். மெமரி கார்டு நம்ம ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கோம், நம்ம அதை அப்புறமா போடும். இதுக்கு மேலே ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டன் தான் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகக்கூடியது. ஆன் ஆஃப், அப்புறம் கேமரா, ஃபோட்டோ எல்லாமே எடுக்கக்கூடியது. பின்னாடி வந்து லைட்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த லைட்டு தான் பார்த்தீங்கன்னா அதோட இண்டிகேட்டர் எல்லாமே. இதை முன்னாடி இருக்க தான் கேமரா. இந்த கேமரா தான் இன்றைக்கி வந்து எப்படி ஒர்க் ஆகுது, எவ்வளோ குவாலிட்டியில் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெமரி கார்டை போட்டு நம்ம வந்து மாட்டிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். மெமரி கார்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். முப்பத்த ஒரு ஃபோர் ஜிபி மெமரி கார்டு ஒன்று இருக்குது. இதை வந்து நம்ம வந்து இப்படி போடணும், கீழே வச்சு கரெக்டாக.
பாருங்கள், இப்படி வச்சுட்டு இப்படி அமைக்கிற வேண்டியதான், உள்ளே வந்து செட் ஆகிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வழக்கம் போல் இதை வந்து இப்படி மாட்டிக்கலாம். மாட்டிக்கிட்டு நம்ம வந்து வழக்கம் போல் எப்போதும் போல் நம்ம வந்து பேனாவை எப்படி எழுதுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து எழுதிக்கலாம். ஆனால் உண்மையிலே பேனா வந்து எழுதுமா இல்லையான்னு தான் தெரில. ஆனால் இதை எப்படி வைக்கணே தெரியல. டைட் பண்ணால் வருதுங்க பாருங்க. டைட் பண்ணால் அதோட நிப்பிளானது வெளியில் வருது. ஆ எழுதுங்க, சூப்பராக எழுதுது. பேனா எழுதுது, நல்லா இல்லை, சூப்பராக தான் இருக்குது. பாருங்கள், நம்ம ஃபே சட்டை பைக்கில் வச்சோம்னா அழகாக அது பாட்டில் இருக்குங்க பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே தெரில, அது பாட்டில் இருக்குது, நார்மலாக இருக்குது, ஒரு இது மாதிரி தான் இருக்குது. கேமரா இருக்க மாதிரியே தெரில. நம்ம இதை வந்துட்டும் வீடியோ எப்படி இருக்குங்கிறத மட்டும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பட்டனை வந்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணால் இதில் வந்து லைட் எரியும். லைட் எரியுதான்னு தெரில, பாருங்கள், உங்களுக்கு தெரியுது. லைட்டு க்ரீன் கலரில் உள்ள எரியுது பாருங்கள். இப்போ வந்து இது வந்து ஆன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி நீங்கள் நீங்கள் அமுக்குறீங்க அப்படின்னா அந்த பட்டனா ஒரு வாட்டி பிளிங்க் ஆகும் இந்த பச்சை கலரு. அது வந்து என்னென்னா ஃபோட்டோ எடுக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ செகண்ட் இதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா, லாங் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா அது வந்து அப்படியே வீடியோ எடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வீடியோ எடுக்கும். ஓகே, இப்போ வந்து இது வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்குது. இதோட வீடியோ வந்து குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பா பார்ப்போம் கொஞ்சம் நேரத்தில். ஓகே,
பென் கேமராவில் எடுத்த வீடியோ இதாங்க, பார்த்துக்காங்க எப்படி இருக்குது அப்படின்னு. குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் பிரிண்ட் போட்ட மாதிரி வீடியோ இருக்குது. இது உண்மையிலே பார்த்திங்கன்னா worst product. இதை யாரும் தயவு செஞ்சு வாங்கிறாதீங்க. உண்மையிலே நல்லவே இல்லை. வீடியோ குவாலிட்டி எதுவுமே சரியில்லை, இமேஜும் சரியில்லை. அது போக முக்கியமானது என்னென்னா இதில் வந்து வீடியோ எப்படி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதே பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் இதை யாரும் தயவு செஞ்சு வாங்காதீங்க.